வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் நூலில் தவிர்க்கப்பட வேண்டிய பத்து வகை குற்றங்கள் பகுதி ஒன்பது. தமிழ் இலக்கணம் கூறும் பத்து வகை நூல் குற்றங்களை ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். இந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நூல் குற்றம் மற்றொன்று விரித்தல். இன்றைய சமூக வலைத்தள காணொளிகளில் மற்றும் செய்தித்தாள்களில் வெளிவரும் தலைப்பிற்கும் உள்ளே உள்ள செய்திகளுக்கும் துளியும் தொடர்பு இருப்பதில்லை என்பதை தினசரி வாழ்வில் காண்கின்றீர்கள். தலைப்பிற்கு சிறிதும் தொடர்பு இல்லாத விடயங்களை விரித்து கூறுதல்தான் மற்றொன்று விரித்தல் என்ற குற்றம். இதைப்போல நூலின் தலைப்பினை கவர்ச்சியாக வடிவமைப்பதில்தான் இன்றைய நூலாசிரியர்கள் கவனம் செலுத்துகின்றார்களே அன்றி உள்ளே விவாதிக்கப்படும் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் தருவதில்லை. நூலின் தலைப்பினையும் அட்டைப்படத்தையும் கண்டு வியந்து நூலினை வாங்கி படித்துப் பார்த்தால் நூல் தலைப்பிற்கும் நூலுக்கு உள்ளே உள்ள செய்திகளுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கின்றது என்பதையும் நடைமுறையில் பார்க்கின்றோம். இரண்டு நபர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு உண்டாகி பிரச்சனை வெடித்து வாக்குவாதம் நிகழ்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். நடைபெறுகின்ற வாக்குவாதம் தற்போதைய பிரச்சனையை மையப்படுத்தி துவங்கினாலும் நேரம் செல்ல செல்ல நிகழ்கால பிரச்சனைக்கு துளியும் தொடர்பு இல்லாத கடந்த காலத்தில் எப்போதோ நிகழ்ந்து முடிந்த பழைய சம்பவங்களை மேற்கோள் காட்டி வாக்குவாதம் அனல் பறக்கும். முடிவில் நிகழ்கால பிரச்சனை தீர்வுக்கு வராமல் அப்படியே தேங்கி நிற்கும். வாக்குவாதத்தில் ஈடுபடும் இரு நபர்களும் மற்றொன்று விரித்தல் என்ற குற்றத்தை செய்வார்கள். இறுதியில் இரு நபர்களுக்கும் இடையே ஆன கருத்து வேறுபாடு இன்னும் அதிகமாக முற்றி எப்பயனும் விளையாமற் போகும். இதைப்போல ஒரு நூலாசிரியர் தன் நூலிற்கு ஒரு தலைப்பினை தந்து அதற்கு தொடர்பு உடைய கருத்துக்களை கூறத் துவங்கி போக போக நூலின் மையக் கருத்திற்கு துளியும் தொடர்பு இல்லாத பல விடயங்களை விரித்து கூறினால் நூலாசிரியர் மற்றொன்று விரித்தல் என்ற குற்றத்தை இழைக்கின்றார் என்று பொருள். நூலின் துவக்கத்திலும் முடிவிலும் நூல் தலைப்புக்கு தொடர்புடைய கருத்துக்களை கூறிவிட்டு எஞ்சிய பகுதிகளில் நூல் கருத்துக்கு சம்பந்தம் இல்லாத விடயங்களை விரிவாக விளக்கிக் கூறுதல் நூல் குற்றம் என்று தமிழ் இலக்கணம் கூறுகின்றது.
வாழ்க்கை ஒழுங்குகளை மீறுவதுதான் நாகரீகம் மற்றும் ஸ்டைல் என்று இன்று கருதும் மக்கள் கூட்டம் மிகுதியாகிவிட்டது. எனவே நூலாசிரியர்களும் நூல் ஒழுங்குகளை மீறும் வகையில் நூல்களை படைப்பதில் ஆர்வம் காட்டுகின்றார்கள். இவ்வாறு செய்தால்தான் சிறந்த படைப்பாளி என்று பெயர் பெற முடியும், புகழ் பெற முடியும் என்று சில நூலாசிரியர்கள் கருதுகின்றனர். ஒரு நூல் மற்றொன்று விரித்தல் குற்றமுடைய நூல் என்பதை நூலினை வாசிக்கும் வாசகன் எளிதில் உணர்ந்து விடுவான். இதற்குப் பிறகு அந்த நூலினை அவன் தொடர்ந்து படிக்க விரும்ப மாட்டான். நீண்ட நாட்கள் ஆகியும் பாதி படித்து முடிந்த அல்லது படித்து முடிக்கப்படாத பல நூல்கள் நம் வசம் இருந்தால் அந்த நூற்கள் மற்றொன்று விரித்தல் குற்றமுடைய நூற்களாக இருக்கலாம். மேடையில் ஒரு தலைப்பில் சொற்பொழிவாற்றத் துவங்கிய ஒரு பேச்சாளர் தான் எடுத்துக் கொண்ட தலைப்பிற்கு துளியும் தொடர்பு இல்லாத மற்ற விடயங்களை பல மணி நேரம் விரிவாகப் பேசிவிட்டு காலம் கருதி சொற்பொழிவினை இத்தோடு நிறுத்துகின்றேன் என்று கூறினால் அந்த சொற்பொழிவாளர் மற்றொன்று விரித்தல் குற்றத்தை செய்திருக்கின்றார் என்று பொருள். பெரும்பாலான நூலாசிரியர்களுக்கு நாம் மற்றொன்று விரித்தல் குற்றத்தை செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற உணர்வே இருப்பதில்லை. தனக்குத் தெரிந்த அனைத்தையும் நூலில் கொட்டித் தீர்த்து விடுகின்றார்கள். பிறர் எவரேனும் இக்குற்றத்தை சுட்டிக்காட்டினால் தவற்றினை திருத்திக் கொள்வதற்கு பதிலாக தன் தரப்பு நியாயங்களை முன்வைக்கின்றார்கள். இரட்டை கொலைகளை செய்த ஒரு கொலையாளி தன் செயலை எவ்வாறு நியாயப்படுத்துவானோ அதுபோல மற்றொன்று விரித்தல் என்பது குற்றம் என்று உணராமல் மேலும் ஒரு மற்றொன்று விரித்தல் குற்றத்தை செய்கின்றார்கள். நூலுக்குத் தொடர்பு உடைய வெளி விடயங்களை கூறலாம். ஆனால் அதற்கும் ஒரு எல்லை இருக்க வேண்டும் என்பதை மனத்தில் கொண்டு நூலாசிரியர்கள் செயல்பட வேண்டும் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.